ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. மார்கழி மாதத்தில் திருவாதிரை நாள் அற்புதமான நாளுங்க. கணவனின் தீர்க்க ஆயுள் வேண்டி பெண்கள் விரதமிருந்து இறைவனை வழிபடும் நாள். கணவன் நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும் என்பதற்காக பெண்கள் மார்கழி மாதம் திருவாதிரை நாளில் பௌர்ணமியும் இணைந்திருக்க விரதமிருந்து சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்ற ஐதீகத்தின் அடிப்படையில் இந்த நோன்பு இருக்கிறாங்க. திருவாதிரை விரதம் தீர்க்க சுமங்கலி வரம் தரும் விரதமாக கடைபிடிக்கப்படுதுங்க. இந்த நாளில் விரதம் இருந்து பெண்கள் தாலி சரடு மாற்றி சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் கணவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இதை மாங்கல்ய நோன்பு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாங்கல்ய நோன்பு பதிமூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கடைபிடிக்கப்படுதுங்க. இது போகி பண்டிகை அன்னைக்கு வருது. அன்றைய நாளில் பெண்கள் காலை ஒன்பதரை மணியிலிருந்து பத்தரை மணிக்குள் தாலி சரடு மாற்றிக்கலாம். இரவு ஏழரை மணியிலிருந்து எட்டரை மணிக்குள் தாலி சரடு மாற்றிக்கலாங்க. திருவாதிரை விரதம் இருப்பவர்கள் உபவாசம் இருந்து கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபட வேண்டும். அன்று வீட்டில் முறைப்படி இறைவனை வழிபட்டு நெய்வேத்தியமாக திருவாதிரை களி படைக்கணுங்க. மார்கழி திருவாதிரை நாளில் சுவாமிக்கு களி படைத்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அன்று முழுவதும் சிவபுராணம், தேவாரம், திருவாசகத்தை பக்தியுடன் படிக்கணுங்க. இரவில் எளிய உணவு சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம். வழிபாட்டுக்குரிய நேரம் அப்படின்னா இரவு ஏழு மணியிலிருந்து எட்டு மணிக்குள் வழிபாடு செய்யலாங்க. நோன்பை நிறைவு செய்ய விநாயகருக்கு பதினெட்டு வகை காய்கறிகள் சமைத்து திருவாதிரை களி பச்சரிசி அடையும் சேர்த்து விநாயகருக்கு படைத்து வழிபட்டு அதன் பின் மாங்கல்ய சரடுகளை அணிந்து நோன்பை நிறைவு செய்யலாம். பின்னர் விரதமிருந்து சாப்பிட்டு அனைவரும் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் அப்படின்னு வாழ்த்துவாங்க. வழிபாடு மற்றும் விரதத்தை முடித்து கொண்ட பிறகு தாலி சரடு மாற்றும் போது கணவர் கையால் தாலி சரடு கட்டி கொண்டு அவரிடம் ஆசி வாங்கலாம். சுமங்கலி பெண்கள் அனைவரும் இந்த நோன்பிருந்து இறைவனை வழிபடலாங்க. இந்த நோன்பு நாளில் திருவாதிரை களி படைத்து சாப்பிடலாம். ஆருத்ரா தரிசனம் பார்க்க சிவன் கோவிலுக்கு செல்லலாங்க. வீட்டில் வடை, பாயாசம், சாதம், சாம்பார், களி என இறைவனுக்கு நெய்வேத்தியம் செய்யலாங்க. பதினெட்டு வகை காய் சேர்த்து சாம்பார் அல்லது கூட்டு செய்யலாம். மாலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றி முப்பெரும் தேவியரை வணங்கி நமது குலதெய்வத்திற்கு படையல் போட்டு வணங்கி அதை கணவருக்கும் சாப்பிட படைக்கலாங்க. கணவனிடம் ஆசி பெற்று மஞ்சள் குங்குமம் வைத்து வணங்கலாம். இந்த நோன்பு யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சிவன் பார்வதியின் அருள் கிடைக்குங்க. மேலும் தீர்க்க சுமங்கலியாக வாழும் பாக்கியம் கிடைக்கும். யாரெல்லாம் திருவாதிரை நோன்பு இருக்க போறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.